எம்எஸ்சி சுவாலஜி படித்து முடிச்சுட்டு நம்ம பிஎட் படிக்கோம் அப்படின்னா நம்முடைய கனவு எல்லாமே +1 +2ல் ஒரு சுவாலஜி டீச்சர்ஸ் ஆகணும் அப்படின்னு ட்ரீமோட தான் படித்து முடிச்சிருப்போம். டிஆர்பி போர்டு 2025ல் ஆகஸ்ட் மாதம் வந்து அதுக்கான அறிவிப்பை வந்து வெளியிட போகிறாங்க. பிஜிடிஆர்பி எல்லா படத்துக்குமே வந்து material plus test batch new சிலபஸை பேஸ் பண்ணி நம்ம தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம், English மீடியம்னா English மீடியம் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். பிஜிடிஆர்பி சுவாலஜிக்கான அரிஸ்டாட்டில் பேஜில் வந்து ஆல்ரெடி ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து இப்போ நடந்துகிட்டு இருக்கு. எம்எஸ்சி சுவாலஜி படித்து முடிச்சுட்டு நம்ம பிஎட் படிக்கோம் அப்படின்னா நம்முடைய கனவு எல்லாமே +1 +2ல் ஒரு சுவாலஜி டீச்சர்ஸ் ஆகணும் அப்படின்னு ட்ரீமோட தான் படித்து முடிச்சிருப்போம். பட் படித்து முடிச்சதுக்கப்புறமா யாரெல்லாம் டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி இப்போ இந்த வருஷம் டிஆர்பி போர்டு 2025ல் ஆகஸ்ட் மாதம் வந்து அதுக்கான அறிவிப்பை வந்து வெளியிட போகிறாங்க. ஸோ பிஜிடிஆர்பிக்கான புதிய பாடத்திட்டம் நியூ சிலபஸ்மே இப்போ ரீசெண்டாக வந்து பப்ளிஷ் பண்ணாங்க. வரக்கூடிய எக்ஸாம் பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து நியூ சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி மட்டும்தான் எக்ஸாம் காண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஓகே, அப்படி இருக்கும்போது நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி எல்லா பாடத்துக்குமே வந்து material plus test batch new சிலபஸை பேஸ் பண்ணி நம்ம தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம், English மீடியம்னா English மீடியம் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் பிஜிடிஆர்பி சுவாலஜிக்கான அரிஸ்டாட்டில் பேஜில் வந்து ஆல்ரெடி ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அந்த ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் +1 வரைக்குமே வந்து நம்ம ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அடுத்து +2 டெஸ்ட் சீரிஸ் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. நம்ம ஏன் +1 +2 அது மட்டும் இல்லாமல் ஃபவுண்டேஷன் சீரீஸில் வந்து 6 to 12 வரைக்கும் உள்ள சுவாலஜி லெசன்ஸ் வந்து படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய டீச்சர்ஸ் வந்து கேட்டீங்க. ஆக்சுவலாக வந்து ஒரு எக்ஸாம் நம்ம அட்டம்ப்ட் கொடுக்க போகிறோம் அப்படின்னா அந்த எக்ஸாமுக்கான அடிப்படை தகவல் என்னவோ அதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணும்போது மட்டும்தான் அடுத்தபடியாக நம்ம டிகிரி லெவல் வந்து நல்லாவே படிக்க முடியும். அடிப்படையே தெரியாமல் நம்ம டைரெக்டாக பிஜி லெவல் அண்ட் ரெஃபரன்ஸ் புக்கை மட்டும் படித்தோம் அப்படின்னா நமக்கு எதுவுமே வந்து புரியாமல் போயிடும். ஸோ அதனால தான் நம்ம ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து காண்டக்ட் பண்ணுறோம். ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் 6 to 12 வரைக்கும் உள்ள சுவாலஜி லெசன்ஸ் வந்து டெஸ்ட் அவைலபிளாக இருக்கும். இது வந்து ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டு. ப்ரைம் டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் இந்த மூணுலேயுமே இருக்கக்கூடிய டேட்டாவை வச்சு ப்ரைம் டெஸ்ட் வந்து நடக்கும். அடுத்தபடியாக வந்து இலை டெஸ்ட்டு. இந்த இலை டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் நம்ம தமிழ் தகுதி தேர்வு அண்டு மெயின் எக்ஸாம் இந்த ரெண்டுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா நம்ம எப்படி பிஜிடிஆர்பி ஒரிஜினல் எக்ஸாமை வந்து பேஸ் பண்ணுவோமோ அதே மாதிரி இந்த எக்ஸாம் வந்து டெஸ்ட் வந்து நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, அப்போ ஆல்ரெடி +1 வரைக்குமே வந்து டெஸ்ட் கம்ப்ளீட் ஆயிருச்சு. +2 புக்கில் வந்து என்ன இருக்குது, சுவாலஜி புக்கை நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா சிலபஸில் என்னென்ன டாபிக் இருக்கோ அந்தந்த டாபிக் எல்லாமே இந்த +2 புக்கில் வந்து அவைலபிளாக இருக்குது. அப்படி பார்த்தோம் அப்படின்னா உயிரிகளின் இனப்பெருக்கம்னா என்ன, இது ஒரு லெசன். அடுத்து மனித இனப்பெருக்கம்னா என்ன, இது ஒரு லெசன். இந்த மனித இனப்பெருக்கத்தை பொறுத்த மட்டும் ஃபெர்டிலிட்டி வந்து நம்ம நல்லாவே ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும். மூணாவது இனப்பெருக்க நலன். ஸோ இனப்பெருக்க நலன் வந்து விலங்குகளில் வந்து எப்படி இருக்கு, மனிதனில் வந்து என்ன இருக்கு, என்னென்ன ஹார்மோன் வந்து இருந்துகிட்டு இருக்கு, இப்போ இதை பற்றி படிக்கிற மாதிரி இருக்கு. அடுத்து மரபு கடத்தல் மற்றும் மாறுபாடுகள். ஸோ மரபு கடத்தல் இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா சுவாலஜின்னு வந்தாலே விலங்குகள் அனிமல்ஸ் அண்ட் ஹியூமன்ஸ் ரெண்டையுமே பற்றி நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து மூலக்கூறு மரபியல், இதுவுமே வந்து சிலபஸில் கவர் ஆகுது. அடுத்து பரிணாமம். ஸோ பரிணாமம் அப்படின்னா ஒரு காலத்துல இருந்து இன்னொரு காலத்துக்கு வரும்போது எப்படி அப்படியே வந்து தொடர்ந்து கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றி ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கு. அடுத்து மனித நலன் மற்றும் நோய்கள். ஒரு டைம்ல நமக்கு நோய்கள் கம்மியாக இருந்துச்சு, மருத்துவ சிகிச்சை முறையுமே வந்து கம்மியாக இருந்துச்சு. பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் காலத்துக்கு தகுந்த மாதிரி நோய்களும் அதிகமாகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் எதிர்வரக்கூடிய நோய்களை ஃபோக்கஸ் பண்ணி மருத்துவ முறைகளுமே வந்து கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ இதையுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு நோய் தடை காப்பியல். அடுத்து மனித நலனில் நுண்ணுயிரிகள். நம்ம பாடியை பொறுத்த மட்டும் அனிமல்ஸாக இருக்கட்டும் ஹியூமன்ஸாக இருக்கட்டும் ரெண்டுலேயுமே வந்து நலம் தரக்கூடிய பாக்டீரியா வைரஸ்கள் வந்து இருந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தீங்கு தரக்கூடிய பாக்டீரியா வைரஸ் இருக்கு. அப்போ ரெண்டையுமே வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தோம்னா உயிரி தொழில்நுட்பவியலில் பயன்பாடுகள். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஒரு காலகட்டத்தில் வந்து மருத்துவ சிகிச்சை முறைகள் வந்து அதிகமாக இல்லை. பட் இருந்தாலுமே வந்து சிகிச்சை முறை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரேராக இருந்துச்சு. பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் அடுத்து என்ன டிசீஸ் வரும், அந்த டிசீஸை வந்து நம்ம எப்படி ஃபோக்கஸ் பண்ண போகிறோம், சர்வே பண்ண போகிறோம், அதை நம்ம மானிட்டர் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி சர்ஜரி, ஒரு டேப்லெட்டாக இருக்கட்டும், ஒரு சிகிச்சை முறையாக இருக்கட்டும், எல்லாமே வந்து கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ இதையுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஒரு காலகட்டத்தில் ஒரு சர்ஜரி நடக்கு, மைனர் சர்ஜரியோ மேஜர் சர்ஜரியோ நடக்க அப்படின்னா அதில் வந்து ரத்த காயங்கள் அதிகமாக இருக்கும், ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வந்து எல்லாமே வந்து ரோபோட்டிக் முறையில் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அப்போ அதை பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா உயிரினங்கள் மற்றும் இனக்கூட்டம், உயிரிய பல்வகைத்தன்மை மற்றும் அதனுடைய பாதுகாப்பு, சுற்றுச்சூழல் இடர்பாடுகள். இப்போ இந்த மூணு டாப்பிக்குமே நீங்கள் சிலபஸ் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 13 லெசன்ஸ் வந்து இருக்கு. இந்த 13 லெசன்ஸுமே வந்து பார்க்கும்போது சிலபஸை அப்படியே நம்ம கவர் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இது வந்து அடிப்படை. இப்போ புலிகள் சரணாலயம் எங்க இருக்கு, யானைகள் சரணாலயம் வந்து எங்க இருக்கு, இப்போ ரீசெண்டாக கூட ஒரு இடத்த வந்து அழிச்சாங்க, அதனால நிறைய பறவைகள் விலங்குகள் வந்து பாதிக்கப்பட்டிருந்துச்சு. அப்போ அது எந்த இடம் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து டீட்டெயிலாக இன்டெப்த்தாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இது எல்லாமே எங்கே கிடைக்கும் அப்படின்னா பேசிக்கில் தான் கிடைக்குமே தவிர எடுத்த உடனே நம்ம ஒரு ரெஃபரன்ஸ் புக்கையோ ஒரு பிஜி புக்கையோ ஃபோக்கஸ் பண்ணி படித்தோம் அப்படின்னா கிடைக்காது. ஸோ இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஸோ நம்முடைய அகாடமியில் ஆல்ரெடி அரிஸ்டாட்டில் பேஜில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன லெசன்ஸ் என்னைக்கு டெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி அரிஸ்டாட்டில் டெலிகிராம் குரூப்பில் வந்து போஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி இந்த டெஸ்ட்டுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வு வந்து ஆல்ரெடி நடந்துகிட்டு இருக்கு. இந்த வீடியோ போஸ்ட் ஆகிற டைமில் +1 தமிழ் புத்தகத்தில் ஃபஸ்ட்டு 3 லெசன் ஃபுல் டெஸ்ட் வந்து முடிஞ்சிருக்கும். அதையுமே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி OMR சீட்டை வந்து வாட்ஸ்அப் டெஸ்ட் பேஜ் நம்பரில் வந்து ரிப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இது வரைக்கும் ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டை அட்டன் பண்ணாதவங்க இனிமேலாவது அட்டன் பண்ணி உங்களுடைய OMR சீட்டை வந்து அட்டன் பண்ணுங்க. புதுசாக ஜாயின் பண்ணுறவங்களும் இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இதுக்கு இடையில சைக்காலஜி கரண்ட் பிரிச்சுக்கு அதுக்குமே வந்து டெஸ்ட் நடந்துகிட்டு இருக்கு. அதையுமே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ படிக்க வேண்டியது நிறையா இருக்கு. நீங்கள் படித்தா மட்டும்தான் ஈஸியாக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நல்ல மார்க் எடுக்க முடியும். அதுவும் நியூ சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. சிலபஸை தாண்டி ஒருபோதும் படிக்க வேண்டாம். சிலபஸில் என்ன டாபிக் இருக்கோ அதை மட்டும் நீங்கள் நல்லா ஆழமாக படிக்கும்போது ஈஸியாக உங்களாலேயுமே வந்து நல்ல மார்க் எடுக்க முடியும். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக இந்த PGTRB Zoology பாடத்துக்கு தமிழ் மீடியம்னா Tamil medium material and test page வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். English மீடியம்னா English medium material plus test page வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். MSc BEd படித்து முடிச்சுட்டு சுவாலஜி பாடத்துக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ தொகுப்பை வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் நம்ம அகாடமி சார்பாக ஒவ்வொரு யூனிட்டுமே வந்து எப்படி படிக்கணும், கொஸ்டின் வந்து எப்படி கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி இன்டெப்த்தாக நல்லா டீட்டெயில்ஸாக வந்து அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் வந்து பார்க்கலாம். ஸோ நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை PGTRB Zoology preparation பண்ணக்கூடிய அனைத்து school teachers and BEd MEd student இவங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள்.